அஸ்ஸலாமு அலைக்கும். Hello guys, welcome to my channel Bisnoofi view. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய பால் புளியானம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊரில் சொதி புளியானம்னு சொல்லுவோம். பால் புளியானம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால் புளியானம் பண்ணுறதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதிலேருந்து இப்போ பால் எடுத்துடலாம். தலைப்பால் எடுத்தாச்சு. அடுத்ததாக இன்னொரு தடவையும் இதை மிக்சர் ஜாரில் போட்டுட்டு திரும்ப தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு செகண்டாக ஒரு பால் எடுக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் உள்ள பாலையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தலைப்பாலை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இந்த பாலை வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும்னா திரும்ப இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இன்னொரு பால் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இதை தலைப்பாலில் ஊற போட்டுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு தக்காளியை வந்து சுட்டு எடுத்துக்க போகிறோம். எல்லா பக்கமும் நல்லா சுடுற மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கணும். தோலெல்லாம் நல்லா கருகி அது அப்படியே உறிஞ்சி வரும். இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துருங்க. இதுலேயே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சுட்டு எடுத்துக்கிறேன். சுட்டு எடுத்து வச்சுருக்க தக்காளியும் காஞ்ச மிளகாவும் நல்லா ஆறுனதும் தக்காளியில் உள்ள தோலை ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டு காஞ்ச மிளகா அந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு எடுத்துக்கோங்க. தக்காளியில் உள்ள தோலை ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் உரித்து வச்சுருக்க தக்காளியில் இந்த நடு பீஸை மட்டும் எடுத்துகிட்டு அந்த வெங்காயத்து கூட தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட அந்த காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நம்ம வெங்காயத்தை வந்து வதக்கலை, பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால இந்த தக்காளி கூட நல்லா நசுக்கி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு தலைப்பாலில் நம்ம புளி ஊற போட்டோம்ல, இப்போ அதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். தலைப்பாலில் கரைச்சி புளியை வெங்காயம் தக்காளி போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த புளி சக்கையோட செகண்டாக எடுத்து வச்சுருக்க தண்ணிப்பாலை ஊற்றிட்டு இதையும் நல்லா கரைச்சிட்டு இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். மீதம் இருக்க தண்ணிப்பால் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு கரைச்சி இது கூட ஊற்றிக்கிறேன். இப்போது வெங்காயம் தக்காளி பிசைஞ்சது, தலைப்பால் தண்ணிப்பால் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சொதி புளியானம் ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணும் போதே செம டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது சாதத்து கூட இது ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வெங்காயம் தக்காளி போட்டு பொரிச்ச கருவாடு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சொதி புளியானத்தை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.